பல்ஜு அம்மாவுக்கு L4 L5 disc bulge. அம்மாவுக்கு ஏற்பட்டது L4 L5 disc bulge. குளித்தலேருந்து வர்றாங்க. அம்மா காட்டு வேலை செய்கிறாங்க. அம்மாவுக்கு ஏற்பட்ட டிஸ்க் பல்ஜு, அதாவது ரெண்டு எலும்புக்கும் நடுவில் நரம்புக்கும் நடுவில் தட்டு போல் இருக்கும் டிஸ்க்கு. அந்த டிஸ்க்கு விலகிச்சு, பிதுங்கிக்கும். அம்மாவுக்கு ஏற்பட்ட இடுப்பு வலிக்கினால உட்காந்து வேலை செய்ய முடியல, நின்னா வேலை செய்ய முடியல, நடக்க முடியல. என்னென்ன பண்ணுதுமா உங்களுக்கு?
காலை ரெண்டு இழுத்து போகுது.
கால்கள் ரெண்டு மரத்து போகுது, கால்களில் செருப்பு போட முடியல, குனிய முடியல. அதுக்கு நம்ம வைத்தியசாலைக்கு வந்தாங்க. அற்புதமான முறையில் மூலிகை தைலம் சூரணம் போட்டு கொடுத்துருக்கோம். மீண்டும் ஒரு வாரம் கழித்து வைத்தியம் பார்க்க சொல்லியிருக்கேன். திரும்புங்க. இடுப்பில் ஏற்பட்ட ஜவ்வு விலகலுக்கு அம்மாவுக்கு வைத்தியம் பார்க்கப்பட்டுள்ளது. L4 L5 disc bulge, lumbar spine சொல்லுவாங்க. இடுப்பு எலும்புகளுடைய ஜவ்வு பிதுக்கம். நமது வைத்தியசாலையில் திரும்புங்க. நமது வைத்தியசாலை இடுப்பு வலிக்கு வைத்தியம் பார்க்கப்படுகிறது. இடுப்பில் ஏற்படக்கூடிய ஜவ்வு டிஸ்க்கு தட்டு விலகலுக்கு அற்புதமான முறையில் வைத்தியம் பார்த்து மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். காலை 5 மணி முதல் 12 மணி. நாமக்கல் மாவட்டம் PalliPalayam Erode அருகில் வைத்தியர் VENKATRAMAN பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.